Good evening all. இந்த வீடியோ வந்து யூடியூபர்ஸ்க்கானது. இப்போ நம்ம தமிழில் நிறைய ஃபீல்ட்ஸில் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணி வீடியோ போட்டுருக்கோம். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் வந்து ரெண்டு சேஞ்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து கொஞ்ச நாளாகவே இருக்குது, ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்லேருந்து த்ரீ மினிட்ஸ் வரையும் அலௌட் ஷார்ட்ஸ் வீடியோஸ். இப்போ அதோட வந்து என்னன்னாக்க வியூஸ் எப்படி ஷார்ட்ஸில் கவுண்ட் பண்ணுறாங்கிறதுல ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ என்னன்னாக்க என்னோட சேனல் அனலிட்டிக்ஸ் பேஜ் இப்போ இது இது வந்து ஒரு ரமண மகரிஷி டீச்சிங்ஸ் ரிலீஜியஸ் சேனல். நான் எல்லாமே எனேபிள் பண்ணியிருக்கேன், பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம்லேருந்து இந்த ஃப்ளோ எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போ வந்து என்னன்னாக்க இந்த டேஷ்போர்ட் கண்டென்ட் நீங்கள் அனலிட்டிக்ஸ் யூடியூப் ஸ்டூடியோவில் போனாக்க நீங்கள் இங்கே பார்க்கலாம். இந்த கண்டென்ட்ஸில் ஷார்ட்ஸ் பேஜில் இப்போ நான் இருக்கேன். சம்மரி வியூ இது வந்து ஒன் லேக் வியூ இருக்கு அப்படின்னு போட்டிருக்கு, கிட்டத்தட்ட ஒன் லேக் டென் தௌசண்ட் இந்த டுவெண்ட்டி எயிட் டேஸில். ஆனால் வந்து எனக்கு அவ்வளோ வராது அந்த வியூஸ். இது என்ன அப்படின்னாக்க இந்த வியூஸ் வந்து இப்போ வந்து வேற விதமா கால்குலேட் பண்றதுனால இது நிறைய காமிக்கிறது. முன்னாடி இருந்தது என்கேஜ் வியூஸ்ல போட்டிருக்காங்க. இது என்கேஜ் வியூஸ் தான் முன்னாடி இருந்த ஒரிஜினல் வியூஸ். அது என்ன அப்படின்னாக்க டூ த்ரீ செகண்ட்ஸ் ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு ஷார்ட் வீடியோவை கிளிக் பண்ணி அதுல ஸ்டே பண்ணினாதான் அது வியூவா கவுண்ட் ஆகும். அப்பதான் மானிட்டைசேஷன்லாம் வந்து கரெக்டா வரும். அதுக்கப்புறம் அதுலயே ஷார்ட்ஸ்ல ஜென்ரலா கம்மி தான் மானிட்டைசேஷன். பட் வியூஸ் வரத்துக்கு வந்து டூ த்ரீ செகண்ட்ஸ் அவங்க வந்து முன்னாடி அது அந்த அந்த வீடியோலயே இருந்தாதான் வியூன்னு அது கவுண்ட் ஆகும். அது வந்து இப்போ என்கேஜ் வியூஸ்ல மாறி இருக்கு. அது தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தான். இந்த வியூஸ்ங்கிறத என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபீடு, அந்த ஃபீட்ல வந்து நம்ம நம்மளுடைய ஃபீடு இருக்கு இல்லையா, ஹோம் ஃபீட், அதை புஷ் பண்றது இல்லையா ஒவ்வொருத்தருக்கும் ஃபீடை, அதுல அது ஷோ பண்ணும்போது அந்த வீடியோவை அந்த அல்காரிதம் அதுல வந்து அவ அதை ஹாவர் பண்ணி சும்மா ஜஸ்ட் கிளிக் பண்ணி உடனே ஸ்வைப் அவே பண்ணாலும் அதை வியூவா கவுண்ட் பண்றதுனால தான் இவ்வளோ வருது, இல்லைன்னா இவ்வளோலாம் வராது. இப்போ இப்போ வந்து நான் அதை கிளிக் பண்றேனே, ஒரு ஒரு சாம்பிள் வீடியோ நான் காமிக்கிறேன். இதுலயே போட்டிருக்கு பாருங்க, how many times you stay to watch past the initial seconds வந்து என்கேஜ் வியூஸ்ல போட்டாச்சு. இந்த வியூஸ் வந்து ஆர்டிஃபிஷியலி இன்ஃப்ளேட்டட். அதான் இப்போ நான் வந்து I am going to shorts. இப்போ நான் லேட்டஸ்ட்டாக விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஒரு இது போட்டேன். இதில் வந்து one one six three views காமிக்கிறது. இவ்வளோலாம் எனக்கு வராது ஜென்ரலாக. ஓகே, அது ஒவ்வொருத்தருக்கு தான் தெரியும், நமக்கே தெரியும். அதில் நான் அனலிட்டிக்ஸ் போகிறேன். இப்போ இந்த அனலிட்டிக்ஸ் போனேன்னாக்க இந்த வியூஸ் வந்து ஒரிஜினல் கிடையாது. என்கேஜ்மெண்ட்டுங்கிற ஒரு டேப் போனால் என்கேஜ் வியூஸ் நைன்டி சிக்ஸ் இருக்குது. இதுதான் ஒரிஜினல். இதை வந்து நீங்கள் வந்து இதுலேயும் பார்த்துக்கலாம். இதில் மொபைல்லையும் இது வந்து குரோம் புக்கில் ஸ்டூடியோ நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் மொபைல்லையும் யூடியூப் ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணிடலாம். இந்த பர்டிகுலர் என்கேஜ் வியூஸை பார்க்கலாம். அதுதான் ஆக்சுவல் ஓல்டாக ஒரிஜினலாக இருந்த வியூஸோட கவுண்ட். Thank you.